கையில தூக்கிக்கிட்டே இருக்கேன், என்ன தானே செய்யுது?
இல்ல அரிசி கழுவிட்டோல.
எதுல வச்சுல கழுவணும்? இல்ல அரிசி
இல்ல அரிசி இல்ல அருவாள் இட்டோல.
கேக்குல யார கொத்த போற? கண்ணு தெரியாத கீழே தானே கிடக்கு.
சட்டி முடு.
சுடுதுன்னு சொல்றியாலே. ஆனா என்னமோ சும்மா இருக்கிறதே கொஞ்சம் நல்ல மேட்டு தானே. இல்ல கழுவிட்டு இருக்கேன், வாரேன் வாரேன், இந்த கழுவிட்டு இருக்கேன். அவன் கிடக்கான் பைத்தியக்காரன். இல்ல வாரம் நினைக்கேன், வாரம் நினைக்கேன். இல்ல நீ வாரியா? இல்ல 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 வராத, நான் கழுவிட்டு வாரேன்.
இல்ல வாரேரி.
கிடக்கான். யாரு ஒண்ணு கூப்பிட்டா வராதங்க, வர வேண்டாம் சொல்றதுன்னு சொல்ல. நம்மளும் பங்குக்கு ஒரு பங்கு பார்த்தா தானே கரெக்டா இருக்கும். உள்ள உட்கிறது அம்மா போட்டுக்கிறது போட்டு அவுக்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. இதுக்கு முன்னா கழுவுனது கிடையாதுல. சும்மா கழுவிட்டு கையில போட்டு கொடுத்து திங்கான திங்கான திங்காட்டி போறானுங்க. நம்ம வெறும் தண்ணியை குடிச்சு கிடக்க வேண்டியதான். என்ன அரிசி தான் கழுவ சொன்னா என்னென்னமோ அதுக்கு உள்ள உள்ளே அரிசியை கொட்டியாச்சு. இல்ல இல்ல ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுமா? இல்ல நீ என்ன வந்து உன்னைய யார் அனுப்பி விட்டா?
தெரியாது.
கத்தி தெரியல, நீ அங்க போல, நான் வாரல. இல்ல இல்ல கொஞ்ச நேரம் படுத்துட்டு போவோம், நான் வாரேன்.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
கழுவிட்டானே.
அரிசி அரிசி கீழே கொட்டுற மாதிரி. அரிசி கீழே போகுது.
இல்ல முன்ன பின்ன கழுவி தெரிஞ்சா தெரியுதுக்கு போய் கழுவுனா பழக்கம் இல்ல.
ஆமா குத்து அப்படியே.
நல்லாதான் இருக்கலாம் உள்ள கை விடுறதுக்கு. அரிசி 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 பாதி அரிசி கீழே போயிட்டு, இதுக்கு மேலே மீதி அரிசி கீழே போயிடும். ரெண்டு நாள் சாப்பிட்றது தான் இருக்கும் மறுபடி. இல்லை போதுல, இல்லை 3 நாட்டு கழுவிட்டேன். இதில் போட்டு சும்மா போட்டுக்கிட்டு அதை எல்லாத்தையும் போட்டு ஒரு ஒரு தட்டா எடுத்துக்கிட்டு கழுவியாச்சு. பார்ப்போம். அம்மா வா வா, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
என்ன இல்லை என் கூடயே வருது, என்ன இல்லை இது? என்ன சமையல் ரெடியா? சூப்பரா கழுவியாச்சு. என்ன இல்ல
சூப்பரா கழுவிட்டேன்னு சொல்லிட்டு இங்க வந்து பாக்க.
என்ன கரெக்டா கழுவிருக்கீங்களா? எப்படி என் வேலை இன்னும் கண் மாதிரி இருக்கும்.
சரி உன் ஜோலி பாரு.
இல்லையா? இவ்வளவு கஷ்டப்பட்டு கழுவிட்டு வந்துட்டு கேவலம் அசிங்கப்படுத்துற. சரி வேற என்ன வேற என்ன? கறியை போய் பார்ப்போம். நம்ம தான் அங்கிட்டு இங்கிட்டு ஓடணும் போறோம். அவன் பாட்டுக்கு அவனுக்கு அவனுக்கு இடத்துல நின்றுட்டு இருக்கானுவே. நம்ம தான் செல்ல பாருல. கறியெடு கறியெடு.
நல்லா அவிஞ்சிட்டு
நல்லா வந்துட்டா.
இல்ல சூப்பரா இருக்குல்ல இது.
கையில்ல
கொஞ்சம் சுக்கா மாதிரி வச்சிருமா?
சுக்கா காணும், பிரிச்சிட வேண்டியதா.
காணுமா சுக்காக்கு? இந்த தண்ணி என்ன செய்வ?
தண்ணி எடுப்பேன், கடைசியா குழம்பு ஊத்துவேன்.
எடுத்து கீழே கொட்டிடுவியா? இந்த தண்ணியே குழம்பு ஊத்துவாங்களா? இல்ல சீ வேண்டாம்.
இல்ல கறி குழம்புல இது கறிக்கு ஊத்தணும்ல, அப்பதான் டேஸ்ட் இருக்கும்ல.
என்னல சொல்ற?
ஒன்னு சொல்றல.
இல்ல வேற தண்ணி தானே ஊத்துவாங்க.
ஏ இல்ல கறி தண்ணி ஊத்துவாங்களே.
கக்கூஸ் தண்ணியை ஊத்துறியா பேசட்டு?
நான் வீட்டுல வேலை பார்க்க எனக்கு தெரியாதா?
பேசாட்டி கக்கூஸ் தண்ணியை ஊத்திட்டு போக வேண்டியதானே, நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும் அது.
உனக்கு மோரையிலே ஊத்தி விட்டுருவோம் போயிரு.
இல்ல வேற லெவல்ல இருக்கும்ல, சூப்பரா இருக்கும்.
செம்பட்டோ இந்த இல்ல
செம்பு எங்க இருக்கு? ஆட்டோ வரல வேணுமா?
ரொம்ப ரொம்ப அடி வாங்கிட்டு
செம்பு அடி வாங்கிட்டாவா? என் வீட்டு செம்பு அது. செம்பு பாரு பாரு, புத்தம் புதுசா இருக்கு செம்பு. புது செம்பு எங்க வீட்டுல இருந்து தெரியாம தூக்கிட்டு வந்திருக்கேன். வீட்டுல பார்த்தாங்க கீழே மண்ணா இருக்குல்ல, அறிவு இருக்கா மண்டையில? மண்ணோட கொண்டு உள்ள கொண்டு வந்து முக்குற, திங்க வேண்டாமா அடுத்தவன்.
இதான் கழுவு சொன்ன பார்த்து இல்லைன்னா
இதை இப்ப பாத்துக்க பாத்துக்க. அது சொன்னில்லாம் அப்படிதானே சொன்னே நீ.
என்னவா
என்ன சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு. நான்.
இதே கொண்டு ஊத்துவன்ட்டு அதுக்குள்ளேயே கீழே மண்ணோட உள்ள கொண்டு வந்து முக்குறான். இல்ல மென்டல் காலை கொண்டு ஊத்துது போயிரு. சரிதா? இதோ சூடு. ஒரு வாரத்தை சொல்றியா அப்பவே எடுத்து மூட போறேனே, எடுத்து ஒரு மூட போறேனே, இல்ல மூடி சுடுது பாத்து தூக்குன்னு சொல்றியால.
ஒரு துணி, ஒரு சரி துணிட்டோ
அதான் நம்மள ரொம்ப வேலை வாங்குறானே. நம்ம பேசாட்டி நம்ம செல் நீ கேமரா ஆஃப் பண்ணல, கேமரா ஆஃப் பண்ண நம்ம அங்க போய் கொஞ்சம் தூங்கிட்டு வரும். சமைச்சிட்டு வந்து கூப்பிடு. அம்மா என்னது கேட்டான்? இல்ல என்னது கேட்ட?
செருப்பால அடிப்பா அதுக்கு மேல பழைய துணிட்டோ இல்ல அவனோட டவுசரோட இல்ல அது பெரிய துணி இல்ல,
இந்த இருக்குல்ல தட்டா டவுசர் கிடையாது, பழைய துணி தானே வேணும். பழைய துணியா? இந்த துணி என்னல நல்லா தானே இருக்கு.
தூக்கி இறக்கணும் இத.
துணி தானே வேணும். இல்ல நான் கொண்டு வரேன். இல்ல சும்மா வந்துடவா இருக்கு.
ஏடி இத்து போட துணி தானே.
வா, துணி தானே வேணும் உனக்கு. இந்தா சும்மா போட்டுக்கிட்டு புடி.
வா
ரெண்டு பேரும் சேர்ந்து இறக்குங்கன்னா எனக்கு துணி வெறுங்கையா பிடிப்பானா?
இதை புடி புடி புடி.
என்ன இரும்பு கையா எனக்கு? சுட்டுச்சுன்னா விட்டுருவேன்.
இல்ல படா விடு.
இதை முதலே செய்ய வேண்டியதானே. எப்ப ஏக்கு என்ன தூக்க சொன்னேன். அடுத்தது என்னதுன்னா வந்து கறியை வச்சுட்டு அடுத்தது என்னது?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
குழம்பு வைக்கணும். அது எரிஞ்சிட்டு தானே இருந்தது. இன்னும் இந்த கல் இப்படி கிடக்கு. அடுத்த வந்து குழம்பு.
குழம்பு எப்படி போங்க கமெண்ட்ல போட சொல்லு.
நான் அப்படி சொல்லல, குழம்பு எப்படி வெட்டுவாங்க?
குழம்பு வெட்டம்
குழம்பு வெட்டும் போது, குழம்பு வெட்டும் போது அதான் கேட்க குழம்பு வெட்டுவாங்க.
தள்ளி இது எடுத்துரும்.
எனக்கு வந்து 18 அறிவு, புரியுதா?
சரி சரி இது எது எடுத்துட்டோம்.
இல்லை வாழ
என்ன உனக்கு சொன்னது உனக்கு மூச்சு வாங்குது.
நம்ம என்னன்னு பாப்புவா. அது இல்லை என்னது கையோடு பிடிங்கிட்டு வந்துட்டு என்னென்னலாம் உள்ள இருக்கு.
இல்ல சோத்த பாரு,
என்னதுன்னு தெரியல. என்ன இல்ல
சோத்த பாருங்களே.
இல்ல அதான் இல்ல இல்ல தயவு செய்து என்ன விட்டுருங்களே. சோறு வந்துட்டா
சோறு கொதிக்காம பாரு, சூடா இருக்கும். சூடா இருக்கு நான் சொல்லிட்டேன் இல்லைன்னு.
இல்ல ஆவி வருது. இல்ல இப்ப அரிசி ஓட்டினா நல்லா கொட்டட்டா கொதிச்சுட்டுங்க பாரு.
கொதிக்கணும். இந்த வாரேன், இந்த வாரம் வாரேன்.
ஆனா தீ எரியல, தீ எரியல, ஆனா கொதிச்சுட்டு.
அட.
நம்ம ஏதாவது பண்ணணும். நம்ம இதுக்கு நம்ம வேலை பார்த்தா தெரியணும்ல. நம்ம அத்தாச்சிக்கு ஒரு வேலை பார்த்தா தெரியணும்ல. என்ன அடுத்து நம்ம எல்லாம் வச்ச பிறகு சாப்பிட்டேன்னு வையேன், எந்த வேலையுமே பார்க்கல, சும்மா சாப்பிட்டுட்டு இருக்கான் பானுங்க. அது வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. அப்படி ஒரு சாப்பாடு எனக்கு ஒன்றும் தேவையில்லைல. என் சொந்த உழைப்பால நான் சாப்பிடுவேனே. புரியுதா? புரியுதா என்ன?
வாழை
அப்புறம் கக்கூஸ் போற மாதிரி உட்காந்துருக்கான் பாரு. எந்திரிச்சிட்டான். ஏலே தீ எரியல, நீங்க பாருல, என் பவரை பாருல, ஏலே தானே எரியுது பாருல தீ. ஏலே இங்க வா, ஏலே இங்க வா. இது அப்படியே தீ எரியலன்னு இல்ல பாத்தில்ல, என் பவர்ல தீ எரியுது. தீ எரியல உள்ள அமுக்க தான் செஞ்சேன், இப்படிதான் செஞ்சா தீ எரியுது.
என்ன தமுக்குண்ண?
வரவுக்கிட்டே பாரு, தானால தீ எரியுது பாரு. உள்ள கொட்டுல இல்ல ஆவி வருது இல்ல.
எங்க கொதிக்குது? எங்க கொதிக்குது? தண்ணி கொதிக்கணும்ல.
என்னம்னா எப்படி முட்டை முட்டையா வருமோ?
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
கறி குழம்பு வைப்போமா? வா.
இரி, வெங்காயத்தை எங்க வெட்டலையா?
கறி குழம்பு கறி
தெரியல எங்க இருக்குன்னே தெரியல. வெங்காயம் ஆ வெட்டிக்கிட்டு இருக்கா, தோசை வெட்டிட்டு இருக்கான்.
தக்காளி வெட்டணுமா? தக்காளி வெட்டணும், வெங்காயம் வெட்டணும்.
தக்காளி வெட்டும் கத்தி அவன்கிட்ட தானே இருக்கு. அருவாவங்க அருவா வச்சு விட்டுவோம். நம்ம கரைக்கிற கை என்னத்துல எடுக்க?
எல்லா அறிவாளியும் இங்கே தான் இருக்கீங்க.
தென்னை மரம்,
தென்னை மரமா?
தென்னை மரமே.
தென்னை மரம் என்னத்தை அடிக்கீங்கய்யா? தென்னை மரத்தை அடிக்கீங்களா?
அவங்க அரிசி திங்கிரு.
ஏழு சவு சவுண்டு இருக்கா? எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? டைம் ஆயிட்டு 6-10 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போக முடியாது. பாதி வந்தாலும் பரவாயில்ல, வயிறு தின்னுட்டு போவோம். நல்லா இருக்குல்ல அரிசி?
அரிசி போடுறதுக்கு முன்னாடி போடுவாங்கடா.
மொத இந்த அரிசியை பொங்குறோம். மேலும் மேலும் இது வந்து இந்த சேனல் வந்து நல்லபடியாக போகணும், நல்லா வெற்றி அடையணும். அடுத்தது என்ன?
நல்லபடியா சப்போர்ட் வேணும்.
நல்லபடியாக சப்போர்ட் வேணும். அடுத்தது அவ்வளோதானா?
அடுத்து அவ்வளோதான்.
இல்லை வேற ஏதாவது சொல்ல முடியும்?
நல்லபடியா ரீச்.
நல்லபடியாக ரீச் ஆகணும்.
சரி, நீ ரீச் ஆகட்டும். செம்பு வா.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.